இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் நீத்தார் பெருமை என்ற பகுதியில் இருபத்தி ஆறாவது பாடல். செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். வள்ளுவம் துறந்தவர்களுடைய பட்டியலில் பெரியவர்கள் யார், சிறியவர்கள் யார் என்று பட்டியலிடுகிறது. அதாவது செயற்கரிய செயல் என்பது தன்னுடைய புலன்களையும் தன்னுடைய மனதையும் யார் அடக்கி ஆண்டு வெற்றி காண்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள். சில பேர் வந்து சோற்று துருத்தியே ஞானியல என்று திருமூலர் கூறுவார். வயிற்றை நிரப்புவதற்காகவும் துறந்தவர்களிடையே பல பேர்கள் உண்டு. அதாவது வந்து தன்னுடைய புலன்களை அடக்கி வென்று தவம் செய்கின்றவர்கள்தான் பெரியவர்கள். வயிற்றுக்காக வயிற்றை நிரப்புவதும் உண்பதும் உறங்குவதும் இப்படியே இருப்பவர்கள் சிறியவர்கள். ஆக வள்ளுவம் வந்து வகைப்படுத்துவதற்கு காரணம், துறந்தார் பெருமை என்பதனுடைய சிறப்பு எதில் அடங்கியிருக்கிறது என்றால், ஐம்புலன்களை ஒடுக்கி மனதை ஒடுக்கி அந்த தன்னை அடக்குதல் என்பதுதான் இந்த உலகத்திலேயே செயற்கரிய செயல் என்று வள்ளுவம் வகைப்படுத்துகிறது. ஆக புலனடக்கம் என்பதும் தன்னை ஒடுக்குதல் என்பதும், ஒடுங்கி நிலை பெற்ற உள்ளம் நடுங்குவது இல்லை என்று திருமூலர் கூறுவார். அப்படியே ஐம்புலன்களை ஒடுக்குவது என்பதுதான் செயற்கரிய ஒரு செயல் இந்த உலகத்தில். அதை இந்த குறள் மூலமாக நமக்கு வள்ளுவம் தெளிவுபடுத்துகிறது. அந்த செயற்கரிய செயலை செய்தால்தான் துறவரத்தினுடைய மேன்மை அடங்கியிருக்கிறது. எல்லாரும் காவி கட்டியவர்களெல்லாம் துறவிகள்தான். ஆனால் செயற்கரிய செயலை செய்து வென்று காட்ட வேண்டும். ஒரு சித்தர் கூறு திருமூலர் கூறுவார், ஒத்த பொறியும் உடலும் இருக்கவே செத்து திரிவர் சிவஞானியோர்களே அப்படிம்பார். இந்த ஐம்புலன்கள் இருக்கும் பொழுதும் அதை அறவே பயன்படுத்தாமல் தன்னை ஒடுக்கி வென்று காட்டினார்கள், அவள் அவர்கள்தான் சிவஞானிகள் என்று சொல்வார். ஆகவே இங்கே நாம் கவனிக்கத்தக்கது, பெரியவர்கள் யார், சிறியவர்கள் யார்? துறவரத்திலே பெரியோர்களும் இருக்கிறார்கள், சிறியவர்களும் இருக்கிறார்கள். ஆக தன்னை ஒடுக்கியவர்கள் தான் அங்கே பெரியவர்கள். அப்படி செய்யாத யாரும் சிறியவர்களே என்கிறார். எனவே செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். நல்லது, நாளை சந்திப்போம்.